அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா ஆன்மிகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்கழி மாதத்தில் இந்த எண்ணெயில் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள், பணத்துக்கு குறைவில்லாமல் வாழலாம், சகல ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க என்ன ஆசீர்வாதம் பெண் சொல்லுவாங்க? 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னுவாங்க. அந்த 16 செல்வங்கள்லாம் 16மே பணம்னு கிடையாது. எல்லா விஷயமும், குழந்தை பேர், வீடு, என்னென்ன பொருள் எல்லாமே. நான் அது என்ன 16 செல்வங்கள்ன்றது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஏன்னா அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நிலைவாசப்படியில் விளக்கேற்றி வச்சுட்டு கோலம் போட்டோம்னா நம்மளுக்கு வீட்டில் ரொம்ப ஐஸ்வர்யம் பெருகும். ரெண்டாவது, வயசு பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் அதை செஞ்சோம்னா எப்படி ஆண்டாள் திருப்பாவை பாடி பெருமாளை அடைஞ்சாங்களோ அதே மாதிரி நமக்கும் அதே மாதிரி சுவாமி, நான் அதே மாதிரி கணவர் நம்மளுக்கு கிடைப்பாருன்னு ஒரு ஐதீகமே இருக்குது. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப நம்மளுக்கு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே எரிச்சல் பண்ணிக்கிட்டே சில கணவர்கள் இருப்பாங்க. சில பேர் நம்ம சொல்கிற பேச்சை நம்ம சொல்கிறத கேட்பாங்க, நமக்கு ஒரு ஃபேவரட்டாக இருப்பாங்க. அதை அவங்க சொல்லுவாங்க, அவங்க எந்த காலத்துலேயோ பூஜா பலன் பண்ணியிருக்கிறாங்க, அதற்காக தான் இந்த மாதிரி அவங்களுக்கு இது நடக்குதுன்னு நம்ம சொல்கிறது உண்டு. அதே மாதிரி அந்த 16 செல்வங்களும் சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் பெருக வேணும்னா தினந்தோறும் விளக்கேற்றுறதை தவறாமல் செய்யுங்க. இந்த மாதவிடாய் சமயத்தில் நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, எத்தனை நாள் கழிச்சுமா நான் பூஜை அறையை தொடலாம் அப்படின்றது ஒரு டவுட்டு எப்பவுமே இருக்கும். அதை நம்ம குழந்தைகள் பெற்றவராக இருந்தாக்கா 3 நாள் தலை குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு 4ஆம் நாள்லேருந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். 3 நாள். ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த அயிரு இருக்கும், நம்மளுக்கு அந்த உதிரப்போக்கு லைட்டாக பட்டுக்கிட்டு இருந்தால் கூட விளக்க தொடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா தெய்வம்னாலே நம்ம ஒரு பெரிய அது ஒரு சக்தி, நம்ம அதை போய் தொடக்கூடாது, அவர் நம்மளுக்கு நம்ம சுத்தமாக இல்லையோ அப்படின்ற ஒரு நினப்பு நம்மளுக்குள்ளே வந்துடுது இல்லைங்களா? யாரும் எதுவும் இல்லைன்னு சொன்னால் கூட அந்த ஒரு மனசில் அந்த ஒரு பயம் நமக்கு வந்துடுது. அதற்காக தான் 4ஆம் நாள் நீங்கள் விளக்கேற்றலாம். கன்னி தீட்டு பிள்ளைங்களா அந்த கன்னி பெண்களாக இருந்தால் 3 நாள் 5 நாள் 5 நாள் கணக்கு அவங்களுக்கு. குழந்தைகள் பெற்றவர்களுக்கு ஒரு கணக்கு, குழந்தை பெறாதவங்களுக்கு ஒரு கணக்கு.
இப்போ இன்னொரு டவுட் வரும் நிறைய பேருக்கு. நைட்டு இரவு தாம்பத்தியம் கொண்டோம், காலையில் எழுந்து தலை குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா? இப்போ மார்கழி மாதம் காலையில் தண்ணி ஊற்ற முடியல அப்படின்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா அதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஆண்களை கிட்ட வர விட மாட்டாங்க. நான் காலைல எழுந்திருக்கணுங்க, காலைல தலை குடுக்கணுங்க, விளக்கேற்றணுங்க, இப்போ வேண்டாங்க அப்படின்னும் போது தான் அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பூசல்கள் இதெல்லாம் வர்றதுக்கான ஸ்டார்டிங். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாமல் நீங்கள் வந்து தாம்பத்தியம் கொள்ளுங்க, எந்த தவறும் கிடையாது. அது ஒரு புனிதமான ஒரு செயல். கணவன் மனைவி என்பது அது ஒரு புனிதமான ஒரு செயல் தான். அதனால் காலையில் எழுந்து மஞ்சள் நீரை தலையில் தெளிச்சுக்கிட்டு குளிச்சுட்டு நீங்கள் போய் விளக்கேற்றலாம். கோவிலுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம், சரிங்களா? இப்போது இந்த எண்ணெயில் நான் தீபம் ஏற்றுங்கன்னு போட்டிருக்கேனே, ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பூஜை அறை இருக்குது. பூஜை அறையில் நம்ம எல்லா விளக்கும் ஏற்றுறீங்க. வெள்ளி விளக்கில் ஏற்றுறோம், பித்தளை விளக்கில் ஏற்றுறோம், செம்பில் கூட சில பேர் விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. தயவு செய்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இரும்பு விளக்குன்னு ஒன்று இருக்கும். அதை எக்காரணம் கொண்டும் எங்கள் பாட்டி வச்சுட்டு போனாங்க அப்படின்றதுக்காக கூட அதை நம்ம பூஜை அறையில் வச்சு ஏற்றக்கூடாது. அது வந்து சனீஸ்வரனுக்கு சனி கோவிலில் போய் தான் அந்த தீபத்தை ஏற்றணும். சனீஸ்வரனுக்கு அந்த இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றணும். சரி, இப்போ இந்த மண் அகல் விளக்கு ஒரு விளக்காவது ஏற்றி வைங்க. நம்ம வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் அப்புறமா சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் சொன்னது 100% கரெக்டுமா, நான் மண் விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு நல்லா இருக்கிறம்மா நானுன்னு சொல்வீங்க பாருங்கள். இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சீங்கன்னா, இந்த எண்ணெய் என்பது அவ்வளோ ஒரு அபூர்வமான எண்ணெய். அது என்ன எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு எண்ணெய் ஓரளவுக்கு விளக்கில் ஊற்றுற அளவுக்கு ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை பூஜை அறைக்கு நம்ம தனியாக எண்ணெய் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணிவிடுங்க. பவுடராக ஆக்கி அந்த எண்ணெயில் போட்டுருங்க. கொஞ்சம் நெய்யும் அதிலே ஊற்றிடுங்க. ஏன்னா நெய் கலந்தால் தவறே கிடையாது. எண்ணெயும் நெய்யும் கலந்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தானாக வந்து உட்காந்துருவா. நீங்கள் அந்த தீபத்தை அந்த எண்ணெயில் நெய்யை கொஞ்சம் கலந்துருங்க, கற்பூரத்தை தூள் பண்ணி கலந்துருங்க. கொஞ்சம் ஜவ்வாது கூட அதில் போட்டு அப்படியே கலக்கி வச்சுருங்க. எண்ணெயை நல்லா அதில் போட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. அதிலே வந்து டைமண்டு கற்கண்டும் போட்டும் வைக்கலாம். அப்படி இல்லை ஊற்றும் பொழுது சில நேரம் அந்த ஓட்டையில் வந்து டைமண்டு கற்கண்டு அடைச்சிக்கும். அதனால் அதை கூட நீங்கள் போட தேவையில்ல. பொடி பண்ணி போடுறதா இருந்தால் போடுங்க. ஏன்னா இதெல்லாம் என்ன பண்ணுன்னா சகல ஐஸ்வர்யத்தை நம்ம வீட்டில் உண்டு பண்ணும். நம்ம விளக்கேற்றினாலே சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வீட்டு ஆண்கள் சொல்லுவாங்க, விளக்கே ஏற்ற மாட்டேங்கிற, ஒரு பூஜை பண்ண மாட்டேன்ற, ஒரு வெள்ளிக்கிழமை கும்பிட மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சில வீட்டில் நடக்கும் அந்த மாதிரிலாம். அப்போ நீ எதனா பண்ணாதானே எனக்கு நல்லது நடக்கும்னு நம்ம கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுக்காம இந்த வேலையை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்வீங்க சில பேர், நம்ம வீட்டில் நான் பண்ணுறேன், நான் அந்த பூஜையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த விளக்கை நான் ஏற்றுறேன், மனசுக்குள்ளேயாவது சொல்லிக்கோங்க, யாருக்கிட்டையும் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் வந்து இந்த விளக்கை நான் தினந்தோறும் என் வீட்டில் ஏற்றி வைக்கிறேன்னு. இது எல்லாம் நம்ம போட்டு கலந்துக்கிறோமா? இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை கஜலட்சுமி விளக்கோ அதில் ஊற்றிடுங்க. இந்த எண்ணெயை ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போடுங்க. அதுக்கு மேலே ஒரு அந்த வந்து தாமரையோட தண்டு திரி இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு ஏற்றுங்க. ஐஸ்வர்யம் பெருகலைன்னா என்னை ஏன்னு கேளுங்க. அந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் இந்த தீபம் ஏற்றுறதுனால. அதுக்கப்புறம் மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. இதை பூஜை அறையில் தினம் செய்யுங்க இந்த வேலையை. இந்த எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு டைமண்டு கற்கண்டை போட்டு, முடிஞ்சால் ஒரே ஒரு அந்த தாமரை விதை இருக்கு இல்லைங்களா, அந்த விதையை கூட அது உள்ளே போடலாம். ஒரு சிலர் காயின் போட்டு ஏற்றுவாங்க, அதுவும் செய்யலாம். அந்த வெள்ளி காயினை சில பேர் தங்க காயினே வச்சுருப்பாங்க, தங்க காயின் போட்டு ஏற்றுவாங்க. ஏன்னா ஒரு தங்கம் தாங்க ஒரு தங்கத்தை இழுக்கும். அதனால் சொல்ல வரேன், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடு நல்ல சுபிக்ஷம் பெறும், ஐஸ்வர்யமான வீடுன்னு பேர் எடுக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு தெய்வ கடாட்சம் இருக்கும். வீட்டுக்கு வரும்போதே ஆம்பளைங்களுக்கு ஒரு நிம்மதி. ஆம்பளைங்க மட்டும் இல்லை, பெண்களும் நம்மளும் நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்க முடியும். நாம் நல்லா இருந்தால், நோய் நொடி இல்லாமல் இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களை பார்க்க முடியும். நம்ம பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த ஐஸ்வர்ய தீபத்தை வீட்டில் ஏற்றுங்க. நிலைவாசப்படியில் இந்த விளக்கை இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றலாமாமான்னு கேட்பீங்க. நிறைய பேருக்கு அந்த டவுட்டு வரும். தாராளமாக ஏற்றலாம். நிலைவாசப்படி என்பதும் நம்மளுடைய மகாலட்சுமி வசிக்கிற இடம்தான். அந்த மகாலட்சுமியை இன்னும் நம்ம உள்ளே கூட்டு வர்றது தான். இது எல்லாமே நல்ல வசதிக்காரவங்களும் செஞ்சுக்கிட்டு வர விஷயந்தான். நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கத்தினரும் இதை பின்பற்றுவோம், நல்லா இருப்போம். எல்லாருமே செல்வ வளத்தோட நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.